ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பார்த்திருந்த சீதை கீழே விழுந்தா இந்த மோதிரத்தை எடுத்து கைதோர்க்கே மோதிரம் என்று கையில கொடுத்து பேச ஆரம்பிச்சுட்டாளாம். அதை நினைத்த சீதை இப்படி சந்தோஷிக்கிறாள். ஐயோ ஹனுமன் அந்த ராமன் இப்ப கூட இல்லாமல் மோதிரத்தை மட்டும் பெற்றிருக்கிறேனே என்று துன்பப்படுகிறாள். ஆக சீதை இருந்தால் ஆனந்தம், விட்டு பிரிந்தால் துன்பமாம் ராமனுக்கு. அதைத்தான் தெரிவிக்கிறார். புஷ்கரணியும் புஷ்டிம், புஷ்டிம்னா அவளுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறாள். துஷ்டி ஆனந்த குணங்களையும் கொடுக்கிறாள். புஷ்டிங்கிற சந்தோஷத்தையும் கொடுக்கிறாளாம். துஷ்டிம் ஆக துஷ்டிம் துஷ்டிம் சுவர்ணாம் ஹேமமாலினியும். தாங்கள் தான் அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது மட்டுமில்லை, தங்கள் வர்ணாசிரம தர்மத்தை யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களால தான் ஆனந்தப்படுகிறாள். அவர்கள் பண்ற நித்திய கர்மாக்களாலே தானும் ஆனந்தப்படுவலாம். பிராட்டியார் ஷடக்ஷரோக்கியம் மந்திரா மன சந்தோஷ தாயகா. அவளை பார்த்து நாமும் ஓம் துஷ்டயே நமஹா என்ன ஆறு எழுத்தோட கூடின மந்திரத்தை சொன்னால் நமக்கும் சந்தோஷத்தை பெறலாம் என்பது அந்த மந்திரத்தினுடைய. மேல சொன்னார் சுவர்ணாம் சுவர்ணாம் சுஷ்டு வர்ணயதீதி சுவர்ணா. சுவர்ணான்னா நல்ல வேத சொற்கள் அர்த்தம். அந்த வேத சொற்களாலே வர்ணிக்கப்படுபவள் சுவர்ணா, அல்லது சூரியன் முதலானவர்களுக்கே வர்ணத்தை ஊட்டுபவள் சுவர்ணா. எனக்கு கீழே இந்த சுவர்ணாங்கிறதுக்கு அர்த்தங்களை எல்லாம் பார்த்திருக்கோம். சப்தாட்சரோக்கியம் மந்திரா சர்வசம்பத்து சமுத்திதா ஓம் சுவர்ணாயை நமஹா என்கிற 7 அக்ஷரங்களோட கூடின மந்திரம் நல்ல வேதத்தையும் நமக்கு கொடுக்கும். இந்த மந்திரம் எல்லா செல்வ பெருக்கையும் கொடுக்கும். அடுத்து சொன்னார் ஹேமமாலினி. ஹேமம் பத்மம் பொன்மயமான தாமர மாலையை தரித்தவள் மட்டுமில்லை, ஹைமனம் ஹைமனம்ங்கிற மலை, அந்த மலையில இருப்பதையே தனக்கு மாலையாக கொண்டவள் ஹேமமாலினி. அஷ்டாட்சரோச்சயம் மந்திரா மானவானாம் திருதி பிரதா. மலைய மாலையாணிந்தவன் சொன்னார் இல்லையோ, அதனால திருதி நன்னா திருடமாக இருக்கிற சித்தத்தை இந்த மந்திரத்தை சொன்னால் கொடுப்பலாம். 8 எழுத்து மந்திரம் தானும் ஓம் ஹேமமாலின்யை நமஹா. இந்த மந்திரத்தை சொன்னோம்னா மலைய போன்ற திருத்தியை நாமும் பெறலாம் அபிப்பிராயம். அடுத்து சொன்னார் சூர்யாம் ஆக்கிழே சுவர்ணாம் ஹேம மாலினியும் சூர்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோம ஆவஹ. சூர்யாம் சூர்யாம்னா ஷுங் பிராணி பிரசவேன்னு தாது. ஷுங் பிராணி பிரசவம், ஜகத்துல இருக்கிற பிராணிகள் எல்லாரையும் சிருஷ்டிக்கிறாள். ரேபம் ரேபங்கிறது என்ன பண்ணும்னா அந்த பிராணிகளுக்கு போகமோட்சங்களை கொடுத்து ரமிக்க செய்கிறாள். ஆக தானே சிருஷ்டிக்கிறாள், பிராணிகளை ஆனந்தப்படவும் வைக்கிறாள். கடைசியில ய நியமனமும் பண்ணுகிறாள். இந்த சப்தம் சூர்யாம்னு இருக்கா, இந்த சூர்யாங்கிறதை ஷுங்குன்னு பிரிச்சுக்கணும், ரேபமாக்கிக்கணும், யகாரமாக்கணும். ஷுங்குன்னா பிராணி பிரசவம், பிராணிகளை எல்லாம் சிருஷ்டிக்கிறாள். ரேபங்கிறது அவர்களை ரமிக்க செய்கிறாள், ஆனந்தப்பட வைக்கிறாள். யகாரம் நியமனம், தானும் நியமிக்கிறாள் படைக்கப்பட்ட பிராணிகள் எல்லாரையும். தேவிமா ராமார் திருமகள் பூமி ஏவ மச்சமரர் ஆட்செய்வார். எல்லாரையும் பகவான் தானும் ஸ்ரீதேவி நாச்சியாருக்கு கேள்வனாக இருந்து ஆட்செய்கிறான். ஷடக்ஷரோச்சயம் மந்திரா போகமோட்ச பலப்பிரதா. 6 எழுத்துக்களோட கூட இந்த மந்திரமானது ஓம் சூர்யாயை நமஹா என்பது போகத்தையும் மோட்சத்தையும் கொடுக்கும் அற்புதமான திருநாமம். இந்த திருநாமத்தோட 53 திருநாமங்கள் 53 மந்திரங்கள் முடிவடைகின்றன. இதுக்கு அப்புறம் இருக்கிறதெல்லாம் முன்னாடி சொன்னதனுடைய மறுபடியும் காட்டப்பட்டிருக்கு. இந்த 53 பெருமையை பிராட்டி தெரிவிக்கிறார். இதி நாம் நாம் திரிபஞ்சாசத் சூக்தஸ்தானாம் பிரகீர்த்திதா கிருதார்த்தயந்தி மாம் பிராப்ய தீரான் ஸ்வைஹி ஸ்வைரபிப்சிதைஹி யத்யப்யேஷா மயா புரோக்தா வியவஸ்தா பலகோச்சரா. இந்த 53 மந்திரங்களை எவன் சொல்லி என்ன பிரார்த்திக்கிறானோ சகல பலங்களையும் கொடுக்கிறேன், என்னையும் வந்து அவன் அடைகிறான் என்ன அதனுடைய பெருமையைத்தான் தெரிவிக்கிறாள். இப்படிப்பட்டவளை எனக்கு ஜாதவேதோமம் ஆவஹ, என்னிடத்திலே வந்து அனுகிரகிப்பவராக ஆக்குவீர் பகவான பிரார்த்தித்தான். இனி கடைசி இருக்கான 15வது இருக்காலே தாம் ஆவஹ ஜாதவேதோ லக்ஷ்மி மனபதாமினி யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதம் காவோ தாஸ்யோஸ்வான் விந்தேயம் புருஷானஹம். எதை பிரார்த்திக்கிறான்? ஹிரண்யம் பிரபூதம் ஹிரண்யம், நிறைய தங்கத்தை பிரார்த்திக்கிறான். காவஹ பசுக்களை பிரார்த்திக்கிறான். தாஸ்யாக வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளை பிரார்த்திக்கிறான். அஸ்வான் நிறைய குதிரைகளை பிரார்த்திக்கிறான். புருஷானு அகம் வேலைக்காரர்களையும் சேர்த்து நான் பிரார்த்திக்கிறேன். ஆக வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் குதிரைகள் நிறைய பொண்ணு இது இத்தனையும் பிரார்த்திக்கிறான். ஆரிடத்திலே? லக்ஷ்மியும் அனபகாமினியும், எப்பொழுதும் நம்ம விட்டு பிரியாமல் இருக்கிறவளான ஸ்ரீதேவி நாச்சியார் லக்ஷ்மின்னு பெயர் பெற்றவள். தாம் ஆவ அவள் வந்து இது இத்தனை நமக்கு அளிப்பீராக பிரார்த்திக்கிறான். ஆற மறுபடியும் ஜாதவேதா பகவானிடத்துல கேட்டு நீர் அவளை அளிப்பவளாக ஆக்குவீர் என்று பிரார்த்திக்கிறானா. முதல்ல சொன்னது யாரிடத்திலே? தாம் ஆவக ஜாதவேதா, ஜாதவேதனான நீர் அளிக்கும்படி ஆக்குவீர். லக்ஷ்மி அனபகாமினி, லக்ஷ்மின்னு பெயர் பெற்ற அபகாமினி பிரிந்து போடுவள், அனபகாமினி பிரிந்து போக மாட்டாள். பிரிந்து போகாதவளாக ஆக்குவீர். அது ரொம்ப முக்கியம். செல்வங்குடு செல்வங்குடுன்னு இது உருண்டு ஓடிப்படும். இன்னைக்கு இருக்கு நாளைக்கு இருக்கவே இருக்காது. அதனாலதான் ஜாக்கிரதையா அனபகாமினின்னு கேட்டு வச்சுக்கிறா. இன்னைக்கு வந்தா இருக்கணும். இதுதான் க்ஷேம லாபம்னு சொல்லுவா, யோகக்ஷேமம்னு சொல்லுவார்கள். ஒருத்தர் எழுதி வச்சிருக்காள் யோகக்ஷேமம் வகாமியகம். அது சின்ன அவளுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தா இருக்கு. யோகக்ஷேமம் வகாமியகம்னா என்ன அர்த்தம்? நாம சொல்லுவோம் யோகக்ஷேமம்னா சாப்பாடெல்லாம் ஒழுங்கா கிடைச்சிருந்தா யோகக்ஷேமம். இதெல்லாம் இல்ல யோகக்ஷேமம். யோகம்னா கிடையாதது கிடைத்தால் யோகம், கிடைத்தது தங்கினால் க்ஷேமம், கிடையாதது கிடைக்கணும் யோகம். பெருமனார் தான் கீதா பாஷ்யத்தில் அற்புதமா தெரிவித்தார். அலப்தஸ்ய லாபகா, கிடைக்காதது கிடைத்ததுன்னா அதை யோகம்னு வா. லப்தம் கிடைத்தது தரித்ததுன்னா அதை க்ஷேமம்னு சொல்லுவா. அதத்தான் யோகக்ஷேமம். ஆக எனக்கு யோகக்ஷேமங்களை அவள் கொடுக்கட்டும். இன்னொன்னு கிடைச்சது தரிக்கணும் இல்லையா? அனபகாமினி, அவள் விட்டு பிரியாமல் இருந்தா தானே நிலை நிற்கும். ஆக லக்ஷ்மியும் அனபகாமினியும் எஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம். இதெல்லாத்தையும் கேட்கிறாளே என்ன அர்த்தம்னா, இந்த புருஷர்களோ வேலைக்காரர்களோ வேலைக்காரிகளோ அர்த்தம் வந்து பகவத் கைங்கரியம் என்னை விட்டு பிரியாமல் இருக்கட்டும். ஆக பிராட்டியின் இடத்துல கடைசியா நாம கேட்க போறது என்னன்னா அனன்யார்க சேஷத்துவ, அனன்ய சரணத்துவ, அனன்ய போக்கியத்துவங்கள் நம்ம விட்டு இந்த மூன்று செல்வங்களும் பிரியாமல் இருக்கணும். அவனுக்கே நான் அடிமை. ஓங்கிற பிரணவம் சொன்ன செல்வம், அவனை தவிர அவனை அடைவதற்கு மற்றொரு வழி கிடையாது. நமஹாங்கிற சப்தம் சொன்ன செல்வம். கடைசியாக அனுபவிப்பதும் கைங்கரியம் பண்ணுவதும் நாராயணனுக்கே. இது நாராயணாயங்கிறது சொன்ன செல்வம். மூணு செல்வம். ஓங்காரத்தாலே அனன்யார்க சேஷபூதன், அவனுக்கே அடிமை. நமசப்தத்தாலே அவன் திருவடிகள் தான் உபாயம், அனன்ய சரணன். நாராயணாயா சப்தத்தாலே அனன்ய போகன், அவனையே அனுபவிக்கிறான். இந்த மூணும் இல்லாத போயிட்டா தாரித்ரியம். அந்த தாரித்ரியத்தை கொளுத்தி எனக்கு சிறந்த செல்வத்தை அனுகிரகிப்பாய். ஆக பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியமாகிற செல்வம் என்னை விட்டு பிரியாமலே இருக்க கடவது. லக்ஷ்மணன் இதைத்தானே பிரார்த்தித்தான். ராமன் யவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணிக்கோன்னா தெரிவித்தான். லக்ஷ்மணன் எனக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுத்தே ராமான்னா. யார் பண்ணி வச்சா? இப்பதானே இளவரசி பட்டம் கட்ட போறேன்னா எனக்கு கைங்கரிய சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் ஆயிடுத்து ராமா, உன் ஐஸ்வர்ய சாம்ராஜ்ய பட்டாபிஷேகத்தை நான் கேட்கலையே, உனக்கு விடாமல் கைங்கரியமான ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் செழிபலரவி திருவேங்கடத்து எழில்கள் சோதி எந்த தந்த தந்தைக்கே என்னை எப்போதும் கைங்கரியம் பண்ணணுங்கிறது செல்வம். அந்த செல்வத்தை நாம பிரார்த்திப்போம். உண்மையான செல்வமும் சேர்த்து தானே கிடைக்க போறது. கொடுக்காத பண்ண போறா. அதான் முதல் நாளே பிரார்த்திச்சு வச்சுட்டோம். இதனால பெறப்படுகிற செல்வங்கள் எல்லாம் நலிந்திருக்கிற திவ்யதேசங்களை சென்று கிட்ட கடவது. எந்த செல்வத்தையும் பிராட்டி கொடுக்கட்டும், அந்த செல்வங்களத்தையும் முதல்ல திவ்யதேசங்கள் வளருவதற்காக ஏற்படணும் ஏற்படணும் என்று தாம் ஆவக ஜதவேதோ லக்ஷ்மி மனபகாமினி விட்டு பிரியாத செல்வமாக ஒரு ஒரு திவ்யதேசத்திலையும் அது நிறைந்திருக்க வேணுமா. கடைசியா இந்த ஸ்ரீசூக்தத்தோட பெருமையை தானே லக்ஷ்மி தந்திரத்துல பிராட்டி சாதிக்கிறாள். நட்சத்திராணி யதா வியோம்னி யதா ரத்னானி வாரிதௌ வசுதாயாம் யதா போகா போகா யதா காமாஹ சுரத்ருமே மகிமானோ யதா கோஷு தேஜாம்சி பிராமணே யதா யதானந்தா குணா திவ்யா தேவதேவே ஜனார்த்தனே.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.